Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் மட்டும் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஆனால் இது வந்து எல்லா ஹேருக்குமே சூட் ஆகிற ஒரு ஹேர் டை, நம்பர் 1 ஹேர் டைன்னு சொல்லலாங்க. எவ்வளோ ஹேர் டை வந்தாலும் நீங்கள் இந்த ஹேர் டையை நீங்கள் போட்டு பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இந்த மருதாணி இலையும் அவுரி இலை பவுட்ரு வச்சு தான் இந்த ஹேர் டை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். நிச்சயமாக எல்லா ஹேருக்குமே இது வந்து நல்லாவே சூட் ஆகுங்க. நீங்கள் வீட்லேயே கூட மருதாணி இலை அவுரி இலை கிடைச்சிச்சின்னா நல்லா நிழலில் உலர்த்திட்டு அதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி இந்த ஹேர் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லாட்டி நாட்டு மருந்து கடையில் வந்து வாங்கிக்கலாங்க. இதுக்கு பாருங்கள், நம்ம 2 ஸ்பூன் மட்டும் ஒரு இரும்பு கடாய் எடுத்து அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் மருதாணி பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதை எடுத்து நம்ம வச்சுருங்க. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு முன்னே வந்து ஃபஸ்ட்டு வந்து டீ டிகேஷன் வந்து நம்ம ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அது வந்து அரை டம்ளர் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். நல்லா வந்து அதாவது சாதாரண டீ பவுட்ரு எடுத்துக்கோங்க. மசாலா டீ பவுட்ரு நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணாதீங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாங்க. இது பாருங்கள், நமக்கு ஹாஃப் டம்ளராக வந்து கிடச்சிருச்சு. இது ஏன்னா நல்லா வந்து திக்னஸாக நம்ம 2 ஸ்பூன் எடுத்துருக்கனால தான் 2 ஸ்பூன் நம்ம டீ பவுட்ரு சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து அதிகமான பவுட்ரு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் டீ பவுட்ரையே நீங்கள் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச அந்த மருதாணி பவுடரில் வந்து இந்த டீ லிக்விடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா அதிகமாக டக்குன்னு எடுத்து எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றி நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. பொதுவாக வந்து மருதாணி பவுட்ரு வந்து நல்ல பிராண்டடாக பார்த்து வாங்குங்க. எக்ஸ்பிரி டேட் கண்டிப்பாக நீங்கள் நிச்சயமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம அதோட அந்த பேக்கெட் பார்க்கும்போது பளபளன்னு இருக்கும். அப்போ நம்ம டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவோம், அதை கவனிக்க மாட்டோம், யாருமே நிச்சயமாக கேர் பண்ண மாட்டோம். அப்புறம் நம்ம வாங்கி பார்த்து வீட்டில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரி டேட் வந்து நமக்கு மிஸ்டேக்காக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து வாங்குங்க. இப்போ நான் வந்து நம்ம நல்லா பாருங்கள், இரும்பு கடாய்ங்கும்போது இதை வந்து நீங்கள் ஹீட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு சம்மர் சீசன் தான். இதே வின்டர் சீசனை கொஞ்சம் லைட்டாக நீங்கள் ஹீட் பண்ணனா பண்ணிக்கலாம். இப்போவும் சளி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்கவங்க வேணால் நீங்கள் லேசாக ஹீட் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா நான் கிளறிட்டு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க. மூடி போட்டு நல்லா ஓவர் நைட் விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 ஹவராவது நீங்கள் விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், அதை வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம கிளறும் போது அந்த நல்லா வந்து அந்த அதாவது டார்க் ப்ரௌன் இல்லாமல் லைட் ப்ரௌனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ வந்து அவுரி இலை பவுடரை நம்ம எடுத்துக்குவோம். நல்லா நல்ல பிராண்டடாக பார்த்து வாங்குங்க, அதுதான் நமக்கு முக்கியம். எப்போவுமே நம்ம ஹெட்டுக்கு போடும்போதும் இப்போ ஒரு ஆயில் போடுறோம் அப்படின்னா நமக்கு ஃபேஸ்க்கு அப்படியே வலிஞ்சு வரும். அதே மாதிரி ஹெட்டுக்குன்னு போடும்போது நம்ம ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக தாங்க நம்ம வந்து ட்ரீட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 ஸ்பூன் மருதாணி பவுடர் எடுத்திருந்தோம். இதில் வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் பவுடர் வந்து அவுரி இலை பவுடர், அதாவது இண்டிகோ பவுடர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா வந்து ஏன்னா கொஞ்சம் பெரிய லெமனாகவே பார்த்து எடுத்துக்கோங்க. ஹாஃப் வந்து சின்ன லெமனாக இருந்தால் ஒன்று வந்து எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அதாவது நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து, அதாவது ஒரு இது அப்ளை இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஹேரில் வந்து அப்படியே கருப்பு கலராக உங்களுக்கு இருக்கும். இப்போ பார்க்கும்போது நமக்கு லைட் பிளாக் கலராக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் இல்லை 2 ஹவர் கூட நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாம். ஏன்னா சம்மர் அப்படிங்கிறனால 1 ஹவர்லேயே உங்களுக்கு வந்து நல்லாவே காஞ்சிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா ஹேர் வந்து உங்களுக்கு ஆயில் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. வேறு ஏதாச்சும் ஹேர் டை நம்ம போட்டிருப்போம், அங்கங்கே வந்து இருக்கும், அதையெல்லாம் பார்த்து இல்லை ஒரு கிளாத் இருந்தாலும் பரவாயில்ல, அதில் பார்த்து நல்லா தொடச்சி எடுத்துட்டு நல்லா வந்து அந்த ஹேரை வந்து 4 நாளாக பிரித்து எடுத்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து இங்கே சம்மர் அப்படிங்கிறனால ஒரு மணி நேரம் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஆனால் இதில் முக்கியமானது நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணவே கூடாது. ஹேரை வந்து வாஷ் பண்ணும்போது எப்போவும் சொல்கிறது தான், அதாவது ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நீங்கள் எப்போவுமே வந்துட்டு தலையை வந்து நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட்டு கூட உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த இரும்பு கடாயிலேருந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மீதியை நீங்கள் அதிலே வச்சுட்டு 2 டேஸ் கழித்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாதுங்க. இது வந்து நிச்சயமாக வந்து 100% பார்த்திங்கன்னா சைட் எஃபெக்ட் வரவே வராது. நேற்று வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க வந்து கரிசலாங்கண்ணி ஹேடை போட்டு ஒரு 4 தடவை போட்டாதாங்க எனக்கு வந்து 75% வந்து ரிசல்ட்டு கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் நேற்று தான் வந்து ரிப்ளை பண்ணேன். இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்காகவே ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு அவங்க நிச்சயம் இன்றைக்கி வாட்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஹேர் டை வந்து எல்லா ஹேருக்கும் நல்லா கண்டிப்பாக சூட் ஆகும். நம்பர் 1 ஹேர் டைன்னு நான் சொல்வேன். நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எப்போ ஷாம்பு போட்டு குளிக்கலாம் அப்படின்னா ஒரு தாராளமாக வந்து மறுநாள் கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்து கெமிக்கல் ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. மைல்டாக இருக்கிற ஹெர்பல் ஷாம்பு பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நிறைய கிரே ஹேர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இல்லை அங்கே தான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். இது எப்படி இருக்குது? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக வந்துட்டு வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.